அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து poruthuga என்கின்ற பகுதி இந்த பதிவில் காண இருக்கின்றோம். இலக்கண இலக்கியம் சார்ந்த கருத்துக்களை பொருத்துக என்கின்ற அமைப்பிலான வினாக்களாக பார்க்க இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வினா பகுதிக்குள் செல்லலாம். இப்போ முதலாவது பொருத்துக. வாசுப மாணிக்கம், மு வரதராசனார், திருவிக்கா, கல்கி. இந்த பக்கம் பார்த்திபன் கனவு, பெண்ணின் பெருமை, தமிழ் காதல், தம்பிக்கு. எப்பவுமே பொறுத்துக்கங்கப்பா, இடப்பக்கம் இருக்கிறத முதல்ல வாசித்து அடுத்து வலப்பக்கம் இருப்பதை வாசித்தல் வேண்டும். அதே சமயம் இடப்பக்கம் இருக்க வாசிக்கும் போதே ஒரு இது தெரிஞ்சிடும் அப்படின்னா உடனே விடை தேட முயலக்கூடாது. ஏன்னா எப்போதுமே ஒரு பொருத்துகையில் பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்கு இரண்டு விடையே பொருந்தி வருமாறு அமைவதும் உண்டு. அதான் முழுமையாக இடப்பக்கம் முழுமையாக வலப்பக்கம் முழுமையாக வாசித்து அதன் பின் விடை தேட முயல்தல் வேண்டும். சரிங்களா? இப்ப பார்த்தீங்கன்னா வாசுப மாணிக்கம் என்பது பார்த்தீங்கன்னா தமிழ் காதல் என்பது சரியான விடை. எனவே ஒன்று. இங்க பார்த்தீங்கன்னா விடைகள்லையும் பார்த்துங்க அப்படியே மூன்று இது அப்படியே கொடுத்துட்டார்கள். சரிங்களா? அப்ப அடுத்து என்னென்ன என்பதை தான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? இப்ப மு வரதராசனார் தம்பிக்கு இரண்டு, அடுத்து திருவிக்கா பெண்ணின் பெருமை அவர் மூன்று, கல்கி பார்த்திபன் கனவு அவர் நான்கு. எல்லாம் ஆசிரியர் எழுதிய நூல்கள். சரிங்களா? அப்ப விடையானது மூன்று நான்கு இரண்டு ஒன்று என்று அமைகின்றது இந்த விடை. இப்ப இப்ப விடையினை பொறுத்தோம். வாசுப மாணிக்கம் தமிழ் காதல், மு வரதராசனார் தம்பிக்கு, திருவிக்கா பெண்ணின் பெருமை, அடுத்து கல்கி பார்த்திபன் கனவு. முத்தகம், குழகம், தொகைநிலை, தொடர்நிலை. இந்த பக்கம் பல பாடல்களை தொகுப்பது, காப்பியமாகவும் அந்தாதியாகவும் வருவது, தனி நின்று முடிவது, பலபாட்டு ஒரு வினை கொள்வது. இப்ப விடையினை நாம் காண்போம். முத்தகம் பார்த்தீங்கன்னா அதுக்கும் பார்த்தீங்கன்னா மூன்றாவது தனி நின்று முடிவது ஒன்று. அப்படியே எல்லாமே மூன்று என்று கொடுத்து விட்டார்கள் இல்லைங்களா? இப்ப அடுத்ததாக என்ன என்று நாம் பார்க்க வேண்டும். சரியான விடை. அடுத்து குழகம், பலபாட்டு ஒரு வினை கொள்வது அது இரண்டு. ஒரு வினையும் கொள்ளலாம் அல்லது ஒரு பெயரையும் அது கொண்டு வரும். சரிங்களா? அடுத்து தொகைநிலை, அதிலே வந்துருச்சு தொகைநிலை. எனவே தொகுப்பது, பல பாடல்களை தொகுப்பது அது மூன்று. தொடர்நிலை, காப்பியமாகவும் அந்தாதியாகவும் வருவது அது நான்கு. அப்ப விடையானது மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. இந்த சி விடை. இப்ப முத்தகம் தனி நின்று முடிவது. குலகம் பலவாட்டு ஒருவினை கொள்வது. தொகைநிலை பல பாடல்களை தொகுப்பது. தொடர்நிலை காப்பியமாகவும் அந்தாதியாகவும் வருவது. பாவிகம் தன்மையணி சிலேடை தீவகம். இந்த பக்கம் பல பொருள் தருவது, ஒரு சொல் பல இடங்களில் வந்து பொருள் தருவது, எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்குவது, காப்பிய பண்பு. நமக்கு தெரியும் தண்டி அலங்காரம் பாவிகம் காப்பிய பண்பு. எனவே அது ஒன்று. அடுத்ததாக தன்மை அணி எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்குவது, அது இரண்டு. அடுத்து சிலேடை பல பொருள் தருவது, அது மூன்று. தீவகம் ஒரு சொல் பல இடங்களில் வந்து பொருள் தருவது, அது நான்கு. இல்லையா? தீவகம்னாலே விளக்குன்னு அர்த்தம். எனவே விடையானது மூன்று, இது நான்கு மூன்று ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. பாவிகம் காப்பிய பண்பு, தன்மை அணி எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும், சிலேடை பல பொருள் தருவது, தீவகம் ஒரு சொல் பல இடங்களில் வந்து பொருள் தருவது. நிரல் நிறை சுண்ணம் அடிமறி மொழிமாற்று. இந்த பக்கம் அடிகள் மாறி மாறி பொருள் கொள்வது, பொருள் சிறப்புக்கு தக பொருந்துமாறு கொள்ளுதல், பொடி பொடியாய் சிதறிய சொற்களை ஒட்டுவது, சொல்வேறு நிலை பொருள் வேறு நிலையல். சரிங்களா? இப்ப இதற்கு சரியான விடையினை நாம் காண்போம். நிரல் நிறை சொல்வேறு நிலை பொருள் வேறு நிலையல், அது ஒன்று. சுண்ணம் பொடி பொடியாய் சிதறிய சொற்களை ஒட்டுவது, அது இரண்டு. அடிமறி அதிலே வந்துருச்சு, அடிகள் மாறி மாறி பொருள் கொள்ளுவது மூன்று. மொழி மாற்று பொருள் சிறப்புக்கு தக பொருந்துமாறு கொள்ளுதல், அது நான்கு. அப்போ விடையானது நான்கு மூன்று ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. நிரல் நிறை சொல்வேறு நிலை பொருள் வேறு நிலையல். சுண்ணம் பொடிப்பொடியாய் சிதறிய சொற்களை ஒட்டுவது. அடிமறி அடிகள் மாறி மாறி பொருள் கொள்ளுவது. மொழி மாற்று பொருள் சிறப்புக்கு தக பொருள் பொருந்துமாறு கொள்ளுதல். கிறிஸ்தவ கம்பர், தமிழகத்து பெர்னாட்ஷா, சிறுகதையின் திருமூலர், கல்கி. இந்த பக்கம் மௌனி, தமிழர் வால்டர் ஸ்காட், அறிஞர் அண்ணா, கிருஷ்ண பிள்ளை. இப்ப விடையினை பொறுத்தோம். கிறிஸ்தவ கம்பர் கிருஷ்ண பிள்ளை, எச் ஏ கிருஷ்ண பிள்ளை, எனவே அவர் ஒன்று. தமிழகத்து பெர்னாட்ஷா அறிஞர் அண்ணா, அவர் இரண்டு. சிறுகதையின் திருமூலர் மௌனி, அவர் மூன்று. கல்கி தமிழர் வால்டர் ஸ்காட், அவர் நான்கு. அப்ப விடையானது நான்கு மூன்று ஒன்று இரண்டு என்று அமைகின்றது.
கிறிஸ்தவ கம்பர் கிருஷ்ண பிள்ளை, தமிழகத்து பெர்னாட்ஷா அறிஞர் அண்ணா, சிறுகதையின் திருமூலர் மௌனி, கல்கி தமிழர் வால்டர் ஸ்காட். கூடினால் பேசவும் வேண்டுமோ, யாமார்க்கும் குடியல்லோம், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, தர்மத்தின் வாழ்தனை சூது கவ்வும். இந்த பக்கம் அவை இடம்பெற்ற நூல்கள் மணிமேகலை, பாஞ்சாலி சபதம், தேவாரம், கம்பராமாயணம். சிறந்த தொடர்கள் நூல்கள். சரிங்களா? இப்ப நாம் பொருத்துவோம். பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ, கம்பராமாயணம் அவர் ஒன்று. யாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் பாடியவர் தேவாரம் திருநாவுக்கரசர் அவர் இரண்டு. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே மணிமேகலை அவர் மூன்று. தர்மத்தின் வாழ்விதனை சூது கவ்வும் பாஞ்சாலி சபதத்தில் இடம்பெறுவது. எனவே அது நான்கு. அப்ப விடையானது நான்கு மூன்று ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. பிரிந்தவர் கூடினால் பேச வேண்டுமோ கம்பராமாயணம், யாமார்க்கும் குடியல்லோம் தேவாரம், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே மணிமேகலை, தர்மத்தின் வாழ்விதனை சூது கவ்வும் அது பாஞ்சாலி சபதம். தும்பை, உழிஞை, வஞ்சி, வெட்சி. இந்த பக்கம் குறிஞ்சியது புறனே, முல்லையது புறனே, மருதத்து புறனே, நெய்தலது புறனே. அம்மா இதெல்லாம் என்னாகுமா? அகத்திணைக்கு புறத்திணை என்று தொல்காப்பியர் வகுத்த திணைகள் நெறிமுறைகள் இது. அதாவது அவர் கூறுவது அகத்திணைகள் ஏழு, எனவே புறத்திணைகளும் ஏழு என்று அவர் கூறுகின்றார். அதன்படி ஒவ்வொரு திணைக்கும் எவை எவை புறத்திணை என்று அமைக்கின்றார். சரிங்களா? இப்ப அதற்கான விடை பார்ப்போமே. தும்பை அதனுடைய புறத்திணை நான்கு அவங்களே கொடுத்து விட்டார்கள். எனவே நெய்தலது புறனே. அடுத்து உழிஞை மருதத்து புறனே அது இரண்டு. வஞ்சி முல்லையது புறனே அது மூன்று. வெட்சி குறிஞ்சியது புறனே அது நான்கு. சரிங்களா? அப்ப விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. தும்பை நெய்தலது புறனே, நெய்தல் திணைக்கு புறன் அர்த்தம். அடுத்து உழிஞை அது மருதத்து புறனே. வஞ்சி முல்லையது புறனே. அடுத்ததாக வெட்சி குறிஞ்சியது புறனே. சரிங்களா? அதாவது குறிஞ்சியினுடைய குறிஞ்சி வந்து அகத்திணை அப்படின்னா அதனுடைய புறத்திணை என்ன அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம். அது மாதிரி முல்லை அப்படின்னா அதனுடைய அகத்திணை வந்து முல்லை, அப்போ புறத்திணை என்ன அப்படின்னாக்கும் வஞ்சி. அந்த மாதிரி இவையெல்லாம் அகத்திணை, இவையெல்லாம் புறத்திணைகள்ப்பா. இது ஒரு ஷார்ட் மாதிரி அகத்திணைக்கு புறத்திணை அப்படிங்கிறது பதிவு இருக்கின்றப்ப இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? உமறு, கம்பர், திவாகரர், புகழேந்தி. இந்த பக்கம் சந்திரேஸ்வர்த்தி, சேந்தன், சடையப்பர், சீதக்காதி. அதாவது இந்த பக்கம் இருக்கின்ற புலவர்களை எல்லாம் ஆதரித்த வள்ளல்கள் யார் என்பது கேட்டிருக்கின்றார்கள். இப்ப இப்ப இவர் இருவரையும் நாம் பொருத்துதல் வேண்டும். சரிங்க. கடந்த வினாத்தாளில் பார்த்த மாதிரி முதல் விடைக்கே சரியான அப்படிங்கிற மாதிரி இல்லை, மாறி மாறி அமைந்திருக்கின்றன. எனவே சரியான விடையினை பொருத்துதல் வேண்டும். சரிங்களா? உமறு புலவர் சீதக்காதி ஒன்று, கம்பர் சடையப்ப வள்ளல் அவர் இரண்டு, திவாகரர் சேந்தன் அவர் மூன்று, புகழேந்தி சந்திரன் சொர்க்கி அவர் நான்கு. அப்ப விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. சரிங்களா? இங்க இருக்குங்க. இப்ப உமறு புலவர் சீதக்காதி, கம்பர் சடையப்ப வள்ளல், திவாகரர் சேந்தன், அடுத்து புகழேந்தி அவர் சந்திரன் ஸ்வர்கி. சரிங்களா? இப்ப அடுத்ததாக அப்துல் ரஹ்மான், தமிழன்பன், சீனிவாச ராகவன், சிற்பி, வெள்ளை பறவை, கிராமத்து நதி, வணக்கம் வள்ளுவ, ஆலாபனை. இப்போ கவிஞர்கள் பெயர், அவர்கள் எழுதிய கவிதை நூல்களுடைய பெயர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இவற்றை நாம் இணைத்தல் வேண்டும். அப்துல் ரஹ்மான் ஆலாபனை ஒன்று, தமிழன்பன் வணக்கம் வள்ளுவ, அதாவது ஈரோடு தமிழன்பன் அவர்கள் வணக்கம் வள்ளுவ இரண்டு, சீனிவாச ராகவன் வெள்ளை பறவை மூன்று, சிற்பி ஒரு கிராமத்து நதி அவர் நான்கு. அப்ப விடையானது நான்கு மூன்று ஒன்று இரண்டு என்று அமைகின்றது இப்ப. சரிங்களா? அப்துல் ரஹ்மான் ஆலாபனை, தமிழன்பன் வணக்கம் வள்ளுவ, சீனிவாச ராகவன் வெள்ளை பறவை, சிற்பி ஒரு கிராமத்து நதி. உள தென் தமிழ் என்று பிறந்தவை என்று அறியா தமிழ், உயர்தனி செம்மொழி, தமிழ் எங்க உயிருக்கு நேர். இந்த பக்கம் கம்பர், பாரதிதாசன், பாரதியார், பரிதிமாற் கலைஞர். இப்ப விடையினை பொருத்துவோம். என்று முழ தென் தமிழ் அது கம்பர், அவர் ஒன்று. அடுத்ததாக என்று பிறந்தவள் என்று அறியா தமிழ் பாரதியார் கூறிய வரிகள், அவர் இரண்டு. உயர்தனி செம்மொழி பரிதிமாற் கலைஞர், அவர் மூன்று. தமிழ் எங்க உயிருக்கு நேர் என்று பாடியவர் பாரதிதாசன், அவர் நான்கு. அப்ப விடையானது ஒன்று மூன்று நான்கு இரண்டு என்று அமைகின்றது. என்றும் உள தென்றமிழ் கம்பர், என்று பிறந்தவள் என்று அறியா தமிழ் பாரதியார், உயர்தனி செம்மொழி பரிதிமாற் கலைஞர், தமிழ் எங்க உயிருக்கு நேர் பாரதிதாசன். முல்லைப்பாட்டு, அகநானூறு, பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி, வஞ்சி நெடும்பாட்டு, கூடல் தமிழ், நெஞ்சாற்றுப்படை, நெடுந்தொகை. அந்த இங்கே இருக்கின்ற இலக்கிய நூல்களுடைய வேறு பெயர்கள், சிறப்பு பெயர்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை பொருத்துதல் வேண்டும். முல்லைப்பாட்டு நெஞ்சாற்றுப்படை ஒன்று, அகநானூறு நெடுந்தொகை இரண்டு, பட்டினப்பாலை வஞ்சி நெடும்பாட்டு மூன்று, மதுரை காஞ்சி கூடல் தமிழ் அது நான்கு. அப்ப விடையானது மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. முல்லைப்பாட்டு, நெஞ்சாற்றுப்படை, அகநானூறு, நெடுந்தொகை, பட்டினப்பாலை, வஞ்சி நெடும்பாட்டு, மதுரை காஞ்சி, கூடல் தமிழ். புனிதவதி, கோதை, வரதன், சுப்பிரமணியம்.
இந்த பக்கம் ஆண்டாள், காரைக்கால் அம்மையார், அபிராமி பட்டர், காளமேக புலவர். இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்பெயர்கள், இவை சிறப்பு பெயர்கள். இவற்றை பொருத்துதல் வேண்டும். புனிதவதி காரைக்கால் அம்மையார் ஒன்று, கோதை ஆண்டாள் இரண்டு, வரதன் காளமேக புலவர் மூன்று, சுப்பிரமணியம் அபிராமி பட்டர் அவர் நான்கு. அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. புனிதவதி காரைக்கால் அம்மையார், கோதை ஆண்டாள், வரதன் காளமேக புலவர், சுப்பிரமணியம் அபிராமி பட்டர். சீவக சிந்தாமணி, திருக்கோவையார், மணிமேகலை, கந்தர் அனுபூதி, ஆசிரியப்பா கலிவிருத்தம், விருத்தம், கட்டளை கலித்துறை. இப்ப இதற்கு சரியான விடையினை பொருத்துதல் வேண்டும். சீவக சிந்தாமணி விருத்தம் ஒன்று. அம்மா எப்படி அம்மா? அதுவரை பார்த்தீங்கன்னா இலக்கியம் வந்து ஆசிரியப்பா வெண்பாவில் அமையப்பெற்று வந்தன. ஆனால் விருத்தப்பாவில் அமைந்த முதல் நூல் எது அப்படின்னா சீவக சிந்தாமணிப்பா. ஏன்னா வினாக்கள் எப்பவுமே தெரிய விடையில்லை, இந்த மாதிரி வினாக்கள் தான் வந்திருக்கு. இந்த தடவை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பொருத்துகள்ல வந்திருக்குங்கப்பா. சரிங்களா? அதெல்லாம் நன்றாக பார்த்துக்கோங்க. சீவக சிந்தாமணி விருத்தம். அடுத்ததாக திருக்கோவையார் கட்டளை கலித்துறை, அகத்துறை பாடல் தானே, அவையெல்லாம் எப்பொழுதுமே கட்டளை கலித்துறையில் தான் பாடப்பெறும். இந்த கருத்தையும் நினைவில் வைத்திருங்கள். மணிமேகலை ஆசிரியப்பா அது மூன்று. அடுத்து கந்தர் அனுபூதி கலிவிருத்தம் அது நான்கு. அப்ப விடையானது மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. சீவக சிந்தாமணி விருத்தம், திருக்கோவையார் கட்டளை கலித்துறை, மணிமேகலை ஆசிரியப்பா, கந்தர் அனுபூதி கலிவிருத்தம். சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா. ஏதமில் மாதவன் திவ்ய கவி கற்பனை களஞ்சியம் உடையவர் சிவபிரகாசர், பிள்ளை பெருமாள் ஐயங்கார், இளம்பூரணர், ராமானுஜர். இந்த பக்கம் இருப்பதெல்லாம் சிறப்பு பெயர்கள், அதனை பெற்றவர்கள் யார் என்பது வலப்பக்கம். இப்ப நாம் பொருத்துதல் வேண்டும். இப்ப சரியான விடை ஏதமில் மாதவன் இளம்பூரணர், அவர் ஒன்று. அடுத்து திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார் நேராக இருக்கின்றது விடை, எனவே அவர் இரண்டு. கற்பனை களஞ்சியம் சிவபிரகாசர் மூன்று. உடையவர் ராமானுஜர் அவர் நான்கு. இது விடை நேராக இருக்கின்றது. அப்ப விடையானது மூன்று இரண்டு ஒன்று நான்கு என்று அமைகின்றது. ஏதமில் மாதவன் இளம்பூரணர், திவ்யகவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், கற்பனை களஞ்சியம் சிவபிரகாசர், உடையவர் ராமானுஜர். திருவாரூர் உலா, மூவர் உலா, ஏகாம்பரநாதர் உலா, சொக்கநாதர் உலா, வீரராகவ முதலியார், தத்துவராயர், ஒட்டக்கூத்தர், இரட்டை புலவர். இப்ப விடையினை பொறுத்தனப்ப. திருவாரூர் உலா அந்த கவி வீரராகவ முதலியார் அவர் ஒன்று. மூவர் உலா ஒட்டக்கூத்தர் அவர் இரண்டு. ஏகாம்பரநாதர் உலா அதனை பாடியவர்கள் இரட்டை புலவர்கள், எனவே அவர் மூன்று. அடுத்து சொக்கநாதர் உலா தத்துவராயர் பாடியது, அது நான்கு. அப்ப விடையானது ஒன்று மூன்று நான்கு இரண்டு என்று அமைகின்றதுங்கப்ப. இங்க இருக்குங்கப்ப. இப்ப விடையினை பொருத்துவோம். திருவாரூர் உலா வீரராகவ முதலியார், மூவர் உலா ஒட்டக்கூத்தர் பாடியது, ஏகாம்பரநாதர் உலா இரட்டை புலவர்கள் பாடியது, சொக்கநாதர் உலா தத்துவராயர் பாடியது. நிரல் நிறை பொருள்கோள், சுண்ணப் பொருள்கோள், அடிமறி பொருள்கோள், மொழிமாற்று பொருள்கோள். இந்த பக்கம் அடிநிலை திரிந்து சீர்நிலை தெரியாது வருவது, சொல்நிலை மாற்றி பொருள் எதிர் இயைதல், ஈரடி எஞ்சீர் ஒட்டு வழி அறிந்து இயற்றுதல், சொல்வேறு நிலை பொருள் வேறு நிலைகள். இப்பதான் இந்த பதிவினுடைய முன் தொடக்கத்துல நம்ம பார்த்தோம். அது வந்து சாதாரண இயல்பான சொற்களாக கொடுத்திருக்கின்றார்கள். இங்க வந்து சூத்திர வரிகளாக கொடுத்திருக்கின்றார்கள் இப்ப. சரிங்களா? இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். நிரல் நிறை பொருள்கோள், சொல்வேறு நிலை பொருள் வேறு நிலையல், அது ஒன்று. அடுத்ததாக சுண்ண பொருள்கோள், ஈரடி என்சீர் ஒட்டு வழி அறிந்து இயற்றுதல், அது இரண்டு. அடுத்ததாக அடிமை அடிமறி பொருள்கோள், அடிநிலை திரிந்து சீர்நிலை தெரியாது வருவது, அது மூன்று. மொழிமாற்று பொருள்கோள், சொல்நிலை மாற்றி பொருள் எதிர் இயைதல், அது நான்கு. சரிங்களா? அப்ப விடையானது நான்கு மூன்று ஒன்று இரண்டு என்று அமைகின்ற. இப்ப இந்த தெரிய விடைகள்ல பார்த்தீங்கன்னாக்க எதுவுமே இங்க கிடையாது. எனவே இது பார்த்தீங்கன்னாக்க நமக்கு கருணை மதிப்பெண் அடிப்படையில் நமக்கு கிடைக்கும். ஆனால் இந்த நாற்பத்தி மூன்றாவது வினாவினை தெரிவு செய்திருந்து நாம் விடை அளித்திருந்தால் மட்டுமே நமக்கு இதற்கான மதிப்பெண் கிடைக்கும். சரிங்களா? இப்ப சரியான விடையினை பொருத்துவோம். நிரல் நிறை பொருள்கோள், சொல்வேறு நிலை பொருள் வேறு நிலையல். சொல்ல பொருள்கோள், ஈரடி என்சீர் ஒட்டு வழி அறிந்து இயற்றுதல். அடிமறி பொருள்கோள், அடிநிலை திரிந்து சீர்நிலை தெரியாது வருவது. மொழி மாற்று பொருள்கோள், சொல்நிலை மாற்றி பொருள் எதிர் இயைதல். சரிங்களா? இப்ப அடுத்த பொறுத்துக்க. இப்ப வனவாசம், என் கதை, என் சரித்திரம், வாழ்க்கை குறிப்புகள். இந்த பக்கம் திருவிக்கா, உவேசா, நாமக்கல் கவிஞர், கண்ணதாசன். அம்மா அதெல்லாம் என்னங்கம்மா? இவையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கோ இங்கே நம்ம பார்க்கின்ற இந்த அறிஞர்கள் எழுதிய சுயசரிதம் சொல்வோம், தன் வரலாறு, அந்த எழுதிய நூல்களின் பெயர்கள் தான் இங்க கொடுத்திருக்கின்றார்கள்ப்பா. இவற்றை நாம் இப்ப பொருத்துவோம். வனவாசம் கண்ணதாசன், அவர் ஒன்று. என் கதை நாமக்கல் கவிஞர், அவர் இரண்டு. என் சரித்திரம் உவேசா அவர்கள் எழுதியது. வாழ்க்கை குறிப்புகள் திருவிக்க அவர்கள் எழுதிய நூல், அதாவது தன் வரலாற்று நூல். சரிங்களா? அப்ப விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. வனவாசம் கண்ணதாசன், என் கதை நாமக்கல் கவிஞர், என் சரித்திரம் உவேசா, வாழ்க்கை குறிப்புகள் திருவிக்கா.
சரிங்களா? ஆக இந்த பதிவில் நம்ம வந்து poruthuga என்கின்ற அடிப்படையிலான வினாக்கள் சிலவற்றை நாம் பார்த்தோம் இப்ப. சரிங்களா? இதே மாதிரி poruthuga என்பது மாதிரியான மாதிரி வினாக்கள் இருக்கின்றன. அவற்றை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அதே சமயம் இதனோடு தொடர்புடைய அந்த வரிசைப்படுத்துக, உறுதி கூற்று காரணம் இந்த மாதிரியான பதிவுகளும் இருக்கின்றனப்ப அவற்றையும் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் குறிப்பிடுங்கள். சரிங்கப்ப, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.